அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். என்று நம் காணொலியில் காண விரும்புவது ஜென்மாஷ்டமி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பாகவத புராணத்தில் 10வது புத்தகத்தில் சுமார் 10ஆம் நூற்றாண்டில் கூறப்பட்டுள்ள கிருஷ்ணன் பிறப்பு கதையின்படி பூமியில் அரசர்களாக வாழும் அசுரர்களின் எதிர்கடவுள்கள் சுமையில் இருந்து உலகை விடுவிக்க ஸ்ரீ பரம்பொருள் கிருஷ்ணபகவான் அவர்கள் விஷ்ணுவின் அவதாரமாக பிறக்கிறார். யாதவ குலத்தைச் சேர்ந்த கம்சன் என்ற அசுர மன்னன் மதுரா நகரத்தை உத்தரப்பிரதேசத்தில் ஆட்சி செய்கிறார். மேலும் இந்த குலத்தில்தான் விஷ்ணு பிறக்க அறிவுறுத்தப்படுகிறார். கம்சனின் சகோதரி தேவகி வாசுதேவரை மணக்கும்போது வானத்திலிருந்து ஒரு அசரீரியான குரல் ஆகவாணி அவளுடைய 8வது மகன் கம்சனை கொல்வான் என்று முன்னிருப்பே அறிவிக்கிறது. தேவகியின் மரணம் நிகழாமல் தடுக்க கம்சன் கொல்ல முடிவு செய்தான். ஆனால் வாசுதேவன் தலையிட்டு தனக்கும் தேவகிக்கும் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் மன்னரிடம் ஒப்படைப்பதாக உறுதியளிக்கிறான். கம்சன் தம்பதியினர் சிறையில் அடைத்து அவர்களின் முதல் 6 குழந்தைகளை கொன்று விடுகிறான். 7வது குழந்தையாக பலராமன் வாசுதேவரின் முதல் மனைவி ரோகிணியின் கருப்பைக்கு அற்புதமாக மாற்றப்படுகிறார். பாகவத புராணத்தில் பலராமன் விஷ்ணுவின் ஒரு பகுதி அவதாரமாக கருதப்படுகிறார். மேலும் அவர் பாம்பு ராஜாவான சேஷவாக அடையாளம் காணப்படுகிறார். உயர்ந்த விஷ்ணுவாக காட்சியளிக்கப்படுகிறது. விஷ்ணு கிருஷ்ணராக பிறக்கும்போது தெய்வீக அடையாளங்கள் உள்ளன. மேலும் வாசுதேவருக்கு தேவகிக்கும் தங்கள் குழந்தை வான வடிவத்தில் உயர்ந்து விஷ்ணுவாக காட்சியளிக்கிறது. இதனை பார்த்த வாசுதேவரும் தேவகியும் மனமகிழ்ச்சி அடைந்து கடவுளே தமக்கு வரமாக கிடைத்திருப்பது தாங்கள் செய்த மா புண்ணியம் என கிருஷ்ணரை மனதோடு மனமுருகி வேண்டுகிறார்கள். பின்னர் அவர் ஒரு மனித குழந்தையின் தோற்றமாக மாறுகிறார். விஷ்ணுவாக தனது தெய்வீக பெண்மை சக்தியான யோகமாயா யமுனா நதியின் குறுக்கே கோகுலத்தில், அதாவது பண்டைய வர்ஜாலா யசோதாவுக்கு ஒரு நேரத்தில் பிறந்ததாகும். அவர்கள் 2 குழந்தையும் மாற்ற ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதும் தமது மனித பெற்றோரிடம் கூறுகிறார். தெய்வீக விருப்பத்தாலும் மாயை சக்தியாலும் சிறை கதவுகள் திறக்கப்படுகின்றன. மேலும் வாசுதேவர் குழந்தை ஆற்றின் குறுக்கே கோகுலத்திற்கு எடுத்து செல்கிறார். அங்கு அவர் தனது வளர்ப்பு தாயான யசோதாவால் பாதுகாப்பாளராக சிறப்பாக வளர்க்கப்படுகிறார். முன்னறிவிக்கப்பட்ட 8வது குழந்தையை பார்க்க கம்சன் வரும்போது யோகமாயா ஒரு தெய்வமாக மாறுகிறார். அவரை பயமுறுத்துகிறார் மற்றும் தாழ்த்துகிறார். கிருஷ்ணர் பல தெய்வீக சுரண்டல்களுக்கு பிறகு இறுதியில் தனது அரக்கு மாமா கம்சனை கொல்கிறார். ஜென்மாஷ்டமி விழா குறிப்பாக கொண்டாடப்படுவது மதுரா மற்றும் அருகில் பகவத புராணத்தில் விவரிக்கப்பட்டுள்ளன. கிருஷ்ணர் தனது குழந்தை பருவத்தில் இளமை பருவத்தையும் கழித்திட இடமாக பிருந்தாவனம் உள்ளது. திருவிழாவிற்கு முந்தைய நாளில் பக்தர்கள் அவர் பிறந்த பாரம்பரிய நேரமான நள்ளிரவு வரை விழிப்புணர்வுடன் இருந்து உண்ணாவிரதம் இருப்பார்கள். வீட்டை சுத்தபத்தமாக துடைத்து கிருஷ்ணர் மாதிரியாக குழந்தைகளை வளர்த்து அந்த குழந்தைகளுக்கு வெள்ளை பூசி கிருஷ்ணரே வீட்டிற்கு வருவதாக ஐதீகமாக கொண்டாடுகிறார்கள். பின்னர் குழந்தை கிருஷ்ணரின் மூர்த்தி புனித உருவம் தண்ணீர் மற்றும் பாலில் குளிக்கப்பட்டு புதிய ஆடைகளை உடுத்தி வழிபடப்படுகிறது. கோவில்கள் மற்றும் வீட்டுச் சந்நிதி இலைகள் மற்றும் பூக்களால் அலங்கரிக்கப்படுகின்றன. இனிப்பு பலகாரங்கள் முதல் கடவுளுக்கு நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. பின்னர் அனைவருக்கும் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. கடவுளுடைய அருளை பெற்ற அவருடைய எஞ்சிய, அதாவது வீட்டின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் கொடுக்கப்படுகிறது. முதலில் பெண் குழந்தைகளுக்கு கொடுத்து விட்ட பிறகுதான் மற்ற அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்பது நிமித்த பிரசாதத்திற்குண்டான மறுமையாகும். கிருஷ்ணர் பக்கத்தில் அவரது பிறப்பு நிகழ்வுகளை நினைவு கூறும் வகையில் கிருஷ்ணன் குழந்தை பருவத்தில் விரிவான முப்பரிமாண பிரதிநிதித்துவங்களை படுத்தப்படுகிறது. முக்கியமாக இந்த படைப்புகள் யமுனா நதி, விலங்குகள் மற்றும் பறவைகள் மற்றும் அவரது குடும்பத்தை பருவ கதையில் குறிப்பிடப்பட்டுள்ள முக்கிய நபர்களாக கம்சன், தேவகி, வாசுதேவர், பலராமர், யசோதா மற்றும் அவரது அன்புக்குரிய ராதை மற்றும் பிற கோபியர்கள், கோவர் பெண்கள் போன்ற உள்ளிட்ட மதுரா மற்றும் கோகுலத்தில் அவர்களது வாழ்க்கையின் காட்சிகள் அவ்வளவும் மிக புரிதித்துவம் வாய்ந்தவையாகவே இருக்கின்றன. இந்தியா முழுவதும் குறிப்பாக மகாராஷ்டிரா மற்றும் கோவிலாவில் ஜென்மாஷ்டமிக்கு அடுத்த நாள் தஹி அண்டி தயிர் பானை, அதாவது தயிர் பானை என்று அழைக்கப்படும் ஒரு பிரபலமான நடைமுறை மேற்கொள்ளப்படுகிறது. இது தெருக்களுக்கு மேலே உயரமான கம்பங்கள் அல்லது கம்பிகளால் தயிர் பானைகளை தொங்கவிடுவர். அதனை உள்ளடக்கியது. கோவிந்தன் கோவிந்தா என்பது கிருஷ்ணனின் மற்றொரு பெயர். பானைகளை அடையவும் உடைக்கவும் மனித பிரமிடுகள், அதாவது மனித பிரமிடு உருவாக்கப்படுகிறது. இந்த விளையாட்டு கிருஷ்ணர் தனது சக மாடு மேய்க்கும் சிறுவர்களுடன் விளையாடிய குறும்புத்தனமான குழந்தை பருவ விளையாட்டை பின்பற்றப்படுகிறது. அதில் அவர்கள் தங்கள் தாய்மார்களுக்கு எட்டாமல் இருக்க உயரமாக தொங்கவிட்டு பானைகளிலிருந்து தயிரை திருடுவார்கள். அவ்வளவு பிரசித்தி பெற்ற இந்த ஜென்மாஷ்டமி அன்று பரம்பொருள் கிருஷ்ண பெருமானையும் ராதாதேவியையும் வணங்கி வழிபடுங்கள். கிருஷ்ண பரமாத்மாவை வணங்கினால் விஷ்ணு பெருமானை வணங்கியதற்கு சமமாக இருக்கிறது. விஷ்ணுவானவர் அறிவுக்குரிய கடவுளாக விளங்குகிறார். அறிவு எடுக்கும் இடத்தில் லக்ஷ்மி செல்வங்கள் அனைத்தும் தானே வந்து சேரும். அதாவது அறிவு என்னும் விஷ்ணு பெருமானிடம் பணம், அதாவது செல்வம் எனும் லக்ஷ்மி அவர்கள் கூட இருப்பார்கள். வெற்றியையே தனது வசமாக கூடியவர் தான் நம் பரம்பொருள் கிருஷ்ண பரமாத்மா. அவர் அதாவது ஒரு குழந்தை ஒரு தம்பதியருக்கு பிறந்துவிட்டால் அந்த குழந்தைக்கு பேராபத்தோ, எதிரிகளிடம் தொல்லை இருக்கிறதோ, பேர் நட்சத்திரத்தில் பாதிப்பு இருக்கிறதோ என ஜோதிடர்கள் உங்கள் கூறினால் எந்தவித தயக்கமின்றி கிருஷ்ணா என பெயரிட்டு விட்டால் கிருஷ்ணர் தான் மற்றவர்களை எல்லா விதமான செயல்களையும் செய்வார். மற்றவர்கள் கிருஷ்ணனை ஒன்றும் செய்ய முடியாது. ஆதலால் கிருஷ்ணா என பெயரிடுவது மிக மிக சிறப்புக்குரியது. கிருஷ்ணா என பெயரிட்டு விட்டாலேயே போதும். ஏதேனும் குழந்தை உங்களுக்கு பிறந்து விட்டால் நீங்கள் கிருஷ்ணா என பெயர் வைத்தாலேயே போதும், அனைத்து எதிரிகளையும் ஒழித்து கட்டி விடுவார் என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.